N S A astro சேனலை தொடர்பிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இருதய ரேகை, புத்தி ரேகை, ஆயுள் ரேகை, விதி ரேகை, இந்த நான்கு ரேகை ஒரு மனிதரோட கைரேகையில் நிறைய மாற்றங்கள் ஏற்படுது. இப்போ நான் ஒரு ஒரு ரேகையோட அமைப்பும் உங்களுக்கு வந்து ஒரிஜினல் கைரேகை வச்சு நான் உங்களுக்கு வந்து விளக்க போகிறேன். அந்த அமைப்படி பார்க்கும்போது உங்களுக்கு எந்த மாதிரி ரேகை பொசிஷன் இருக்குது, அந்த ரேகையால் உங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் உங்களுக்கு வாழ்க்கையில தரக்கூடிய அமைப்பில் இருக்குது. ஏன்னா சில பேருக்கு பார்க்கும்போது இளைய பருவத்தில் நிறைய கஷ்டப்படுவாங்க, நிறைய ஸ்ட்ரகிள் அவங்க லைஃப் வந்து ஃபேஸ் பண்ணுவாங்க. அதே நிலை இவங்களுக்கு வந்து ஒரு ஃபார்ட்டி ஏஜ் ஆகக்கூடிய அமைப்பில் அந்த ரேகைகளோட மாற்றங்களால இவங்களுக்கு வந்து வளர்ச்சிகள்ன்ற மாதிரி இவங்களுக்கு ஏற்படும். இது குடும்ப சூழ்நிலை காரணமாகவும் சரி, திருமண வாழ்க்கை சார்ந்த விஷயங்களும் சரி, ஃபினான்ஷியல் சார்ந்த விஷயங்களும் சரி உங்களுக்கு ஏற்படும். சில பேர்லாம் பார்க்கும்போது சிறு வயதுலேருந்தே நல்ல ஒரு வளர்ச்சியான லைஃப் வந்து வாழ்கிறாங்க. அந்த தந்தை தாயோட அனுகிரகனால இவங்களோட வாழ்க்கையும் ரொம்பவே சிறப்பாக பயணிக்கிறாங்க. அது கடைசி வரைக்கும் ட்ராவல் பண்ணக்கூடிய அமைப்பு எந்த மாதிரி கைரேகைகள் இருப்பாங்கன்னு சொல்லக்கூடிய அமைப்பு. இல்லைன்னா ஸ்டார்டிங் ஸ்டேஜில் நல்லா இருப்பாங்க, ஒரு ஃபார்ட்டி ஏஜ் பிறகு அப்படியே இவங்களுக்கு டவுன் ஆகக்கூடிய அமைப்புன்ற மாதிரி ஏற்படும். ரேகை நாற்பது வயது பிறகும் நல்ல ஒரு வளர்ச்சிகள் பெறக்கூடிய அமைப்பு. அப்போ எந்த மாதிரி ரேகை எந்த மாதிரி அமைப்பில் உங்களுக்கு இருதய ரேகை, புத்தி ரேகை, ஆயுள் ரேகை, விதி ரேகை இருக்குன்றதை இந்த பதிவில் வந்து உங்களுக்கு கிளியராக சொல்ல போகிறேன். பதிவை நீங்கள் பார்க்குறவங்க ஆண்கள் வந்து வலது கையை பாருங்கள், பெண்கள் வந்து இடது கையை பார்த்துங்க. ப்ளஸ் வந்து நாற்பது வயது மேலே இருக்குன்னா ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி வலது இடது ரெண்டு கையுமே பார்த்து நீங்கள் வந்து செக் பண்ணிக்கிட்டா உங்களுக்கு கிளியரான ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைச்சிரும். ஜாதகம் கைரேகை பார்க்கணும்னா இதே நம்பர் தான் உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப் நம்பர். இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து நேம் மட்டும் டைப் பண்ணி அனுப்புங்க. எங்கள் சைட்லேருந்து உங்களுக்கு டெமோ ஃபோட்டோ அனுப்புவாங்க. அந்த மெத்தடில் கைரேகை பார்க்கணும், கைரேகை நாங்கள் அனுப்புகிற ஃபோட்டோ மாதிரி மொபைலில் ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க. ஜாதகம் பார்க்கணும், டேட் ஆஃப் பர்த் டைம் இருக்குன்னு கொடுத்தீங்கன்னா ஜாதகம் கணிச்சு உங்களுக்கு கிளியரான ப்ரெடிக்ஷன் வந்து உங்களுக்கு கிளியராக சொல்லிவிடும். சரி வாங்க இப்போ பதிவுக்குள்ளே போகலாம்.
சாரோட கைரேகைகளை பாருங்கள். இருதய ரேகை, புத்தி ரேகை, ஆயுள் ரேகை, விதி ரேகை, இந்த நான்கு ரேகை இணைவில் கரெக்டாக இவருக்கு எம் ஷேப் வடிவங்கள் வருது பாருங்கள். இந்த எம் ஷேப் வடிவங்கள் வந்து ஒரு குடுப்பனையும் சொல்லக்கூடிய அமைப்பு. பொதுவாகவே இந்த மாதிரி கைரேகை நாங்கள் பார்த்த வரைக்குமே ஒரு நல்ல ஒரு லக்ஸுரியான வாழ்க்கை, தேவைகள் அனைத்துமே பூர்த்தி ஆகக்கூடிய அமைப்பில் தான் இவங்க வாழ்க்கை பயணம் தொடருது. அப்போ இந்த மாதிரி கைரேகை இருக்கிறவங்களுக்கு ஒரு அறுபது பர்சன்டேஜ் இவங்களுக்கு ரொம்ப சாதகமான நிலைகள்ன்ற மாதிரி இயல்பாகவே இவங்களுக்கு வந்து அமைச்சு கொடுக்குது. நல்ல ஒரு ஆரோக்கியமான கைரேகை. இவரோட கைரேகையை பாருங்கள். இவருக்கு இருதய ரேகை, புத்தி ரேகை, ஆயுள் ரேகை, இந்த மூன்று ரேகையுமே குரு மேட்டுக்கும் கீழ் செவ்வாய் மேட்டுக்கும் இடையில தான் இவங்களுக்கு இந்த கைரேகை அமைப்பே கனெக்ட் ஆகுது. இப்போ இந்த மாதிரி கைரேகைகள்லாம் நாங்கள் பார்க்குற வரைக்குமே வாழ்க்கையில் சிறு வயதுலேருந்தே சில விஷயங்களை இவங்களுக்கு இண்டிவிஜுவலாக செயல்பட முடியாத அமைப்பு, மற்றவங்களை டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடிய அமைப்புன்ற மாதிரி கொண்டு போகும். இந்த மாதிரி கைரேகை இருக்கக்கூடியவங்களுக்கு அவங்க விதி ரேகையை பொறுத்து அவங்க வாழ்க்கை தரம் மாறும் சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போ இவரோட கைரேகை எப்படி பார்க்கும்போது ஒரு முப்பத்தி ஐந்து வயசுலேருந்து தான் இவரோட விதி ரேகையோட மாற்றங்கள் நல்ல ஒரு அழுத்தமான குறியீடுகளாக வருது. அதுலேருந்து தான் இவர் கொஞ்சம் வளர்ச்சிகள்ன்ற மாதிரி ஏற்படும். அது வரைக்கும் வாழ்க்கையில் நிறைய ஸ்ட்ரகிள் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை. ப்ளஸ் இந்த மாதிரி கைரேகை இருக்கக்கூடிய நபர்களுக்கு கொஞ்சம் எதிர்பார்ப்பை குறைச்சிட்டு காலத்துக்கு ஏற்ற மாதிரி பக்குவமாக மூவ் பண்ண வேண்டிய சூழ்நிலைன்ற மாதிரி அமைச்சு கொடுக்கும்.
இப்போ இவங்களோட கைரேகையை பாருங்கள். இருதய ரேகையும் சரி, புத்தி ரேகையும் சரி, ஆயில் ரேகையும் சரி, எந்த ரேகையுமே எந்த ரேகையோட இணையாமல் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நபர்கள் சொல்லக்கூடியவங்க வாழ்க்கையோட செகண்ட் ஆஃப் லைஃப் சொல்லக்கூடிய அமைப்பு. திருமணம் ஆகணும், முதல் குழந்தை பிறக்கும். அந்த குழந்தை பிறப்புலேருந்து இவங்களுக்கு வந்து வளர்ச்சிகள்ன்ற மாதிரி இவங்களுக்கு ஏற்படும். ஃபினான்ஷியல் சார்ந்த விஷயங்களும் சரி, அதே மாதிரி இவங்க ஜாப் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பிஸ்னஸ் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் பெரிய அளவில் ஒரு மேன்மை பெறக்கூடிய அமைப்பு, நல்ல ஒரு மணி ஏர்ன் பண்ணக்கூடிய அமைப்பு. மற்றவங்களை டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடிய அமைப்புன்ற மாதிரி ஏற்படாது. இவங்களே இண்டிவிஜுவலாக நல்ல ஒரு மணி ஏர்ன் பண்ணி ப்ராப்பர்ட்டி சார்ந்த விஷயங்கள் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய அமைப்பு, வாகனங்கள் சொல்லக்கூடிய அமைப்பு, இவங்க தேவைகள் அனைத்துமே பூர்த்தி ஆகுது. அதிகபட்சம் இவங்களுக்கு வந்து ஒரு தேர்ட்டி ஃபைவ் ஏஜ் வரக்கூடிய அமைப்பு தான் இவங்களுக்கு வாழ்க்கை தரம் சொல்லக்கூடியது. நல்ல ஒரு உயர்வான பொசிஷனில் இவங்க வந்து பயணிக்கிறாங்க. இந்த கைரேகையை பாருங்க. இவங்களுக்கெல்லாம் பார்க்கும்போது இருதய ரேகை புத்தி ரேகையோடும் விதி ரேகையோடும் இணைந்திருக்கும். ஆயில் ரேகை தனித்திருக்கும். ரெண்டு ரேகை மட்டும் தெளிவாக இருக்கும் இவங்களுக்கு. இந்த மாதிரி கைரேகை இருக்கிறவங்க சிறு வயதுலேருந்தே பார்க்கும்போது தேவைகள் அனைத்துமே பூர்த்தி ஆகக்கூடிய அமைப்பில் இவங்க வாழ்க்கை பயணம் தொடருது. அதில் இவங்களுக்கு வந்து இந்த தன ரேகை புதன் ரேகையெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இவங்க இண்டிவிஜுவலாக எப்போ மணி ஏர்ன் பண்ணி நல்ல ஒரு ஹைஃபையான வாழ்க்கையை வாழ்வாங்கிறது இவங்களுக்கு விதி ரேகையை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது தெரிய வருது. ஆக மொத்தத்தில் இந்த மாதிரி கைரேகை இருக்கக்கூடிய நபர்களுக்கு அந்தந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி அந்தந்த பருவத்துக்கு ஏற்ற மாதிரி இவங்களுக்கு எஜுகேஷன்ஸ்லேயும் சக்ஸஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஒரு நல்ல ஒரு ஜாப்லேயும் பயணிப்பாங்க. பருவத்துக்கு ஏற்ற மாதிரி திருமணமும் நடைபெறும். பருவத்துக்கு ஏற்ற மாதிரி குழந்தையும் இவங்களுக்கு பிறக்கும் சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போ இந்த மாதிரி கைரேகை இருக்கக்கூடியவங்க அதிர்ஷ்டமான கைரேகை சொல்லக்கூடிய அமைப்பு தான் இந்த ரேகை. இவரோட கைரேகையை பாருங்க. இவருக்கு இந்த இருதய ரேகைக்கும் புத்தி ரேகைக்கும் இடையில கேப் இருக்கு பாருங்க. இந்த இடைவெளிக்கு சொல்லக்கூடிய அமைப்பு அந்த காலகட்டங்கிறது இவருக்கு ஒரு தேர்ட்டி நைன் ஏஜ்ன்ற மாதிரி ரீச் பண்ணுவாங்க. தொழில் ரீதியான விஷயங்களை பெரிய அளவில் வளர்ச்சிகளை நோக்கி இவங்க வந்து பயணிப்பாங்க. நல்ல ஒரு மணி ஏர்ன் பண்ணக்கூடிய அமைப்பில் இவர் விதிரேகை எந்த அளவுக்கு லென்த்தாக பயணிக்குதோ, இப்போ இவர் கைரேகை படி பார்க்கும்போது ஒரு முப்பத்தி ஒம்பது வயசுல விதிரேகை ஸ்டார்ட் ஆகுது. அதோட இம்பாக்ட் இவருக்கு ஐம்பத்தி எட்டு வயசு வரைக்கும் கண்டினியூவாக பயணிக்கிறனால அந்த காலகட்டம் வரைக்கும் இவர் வந்து நல்ல ஒரு மணி ஏர்ன் பண்ணக்கூடிய அமைப்பு. அப்போ இருதய ரேகை புத்தி ரேகை இடையில எந்த அளவுக்கு இடைவெளி இருக்கோ அந்த அளவுக்கு ஃபினான்ஷியல் சார்ந்த விஷயங்களை நல்ல ஒரு வளர்ச்சிகள் பெறுவாங்க. அதே நிலைப்படி பார்க்கும்போது இவருக்கு ஏ ஷேப் வடிவங்கள் வந்து பாருங்க. புத்தி ரேகையும் ஆயில் ரேகையும் இடையில இவருக்கு வந்து இந்த புதன் ரேகை கனெக்ட் ஆகுது பாருங்க. அந்த ரேகை கனெக்ட் ஆகக்கூடிய அமைப்புல இவருக்கு வந்து ஏ வடிவமான மார்க் வருது. அப்போ இந்த மாதிரி நபர்கள் முப்பத்தி ஒன்பது வயசுல பெரிய அளவில் ஃபினான்ஷியல் சார்ந்த விஷயங்களை, தொழில் ரீதியான விஷயங்களை அதிகப்படியான வளர்ச்சிகளை நோக்கி பயணிப்பாங்க. ரொம்ப உண்மையாக இருப்பாங்க. ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் சொல்லக்கூடிய அமைப்பு இவங்களாம். மற்றவங்களை ஏமாற்ற மாட்டாங்க. இந்த மாதிரி நபரை நம்பி நம்ம அவங்களுக்கு ஒரு முக்கியமான பொறுப்போ அவங்கள நம்பி நம்ம சில காரியங்களை ஈடுபட்டாலும் அதில் வந்து பின் வாங்க மாட்டாங்க. அதை சக்ஸஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய நபர்கள் கை ரேகையில் இந்த மாதிரி இருதய ரேகை சொல்லக்கூடியது குருமேடுக்கும் சனீஸ்வரமேடுக்கும் இடையில இருக்குது ஒரு குடுப்பனை சொல்லக்கூடிய அமைப்பு. நல்ல ஒரு மனிதர், நல்ல ஒரு தொழில் ரீதியான விஷயங்களை சக்ஸஸ் பண்ணக்கூடிய கைரேகை. இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்குண்டான ரீப்ளை என்னன்றது உங்களுக்கு தெரிவிச்சிடறேன். ப்ளஸ் வந்து இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நட்பு வட்டாரங்கள் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.